பீட்ரூட்டில் எப்போவுமே சாதம், சப்பாத்தி, பீட்ரூட் பொரியல் தானே செஞ்சுருப்பீங்க. ஒரு முறை இந்த பீட்ரூட் சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இந்த பீட்ரூட் சட்னியை குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லாரும் சாப்பிட்லாங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. Hello friends, welcome to Suji's kitchen. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபியை பண்ணுறதுக்காக பேனில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு உளுந்து சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலையை சேர்த்துக்கோங்க. நிலக்கடலையை வறுத்து சேர்த்துக்கோங்க. அப்படி வறுக்காமல் சேர்த்தா ஒரு 2 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு எண்ணெயிலே நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. உளுந்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டு வந்ததும் இந்த ஸ்டேஜில் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே 2 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. 3 வரமிளகா, 3 பச்சை மிளகாவை சேர்த்து வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாங்க. சட்னிக்கு பெரிய வெங்காயம் தான் சேர்க்கணுன்னு இல்லைங்க, சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்க்குற மாதிரி இருந்தால் ஒரு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து சேர்த்துக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இந்த ஸ்டேஜில் ஒரு சின்ன எலுமிச்சம்பழ சைஸ் அளவுக்கு புளியும் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு மீடியம் சைஸ் பீட்ரூட்டை தோல் சீவி இது போல் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து பீட்ரூட் ஓரளவுக்கு வதங்கி வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாங்க. பீட்ரூட் இந்தளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இந்த ஸ்டேஜில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. தக்காளியை சேர்த்ததும் தக்காளி நல்லா வதங்கி வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாங்க. தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக மல்லித்தழையை சேர்த்துக்கலாங்க. மல்லித்தழையை சேர்த்து ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணதும் இந்த ஸ்டேஜில் 1/4 கப் அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காவை சேர்த்துக்கலாங்க. தேங்காவை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் போல் மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. துருவன தேங்காவை சேர்க்குற மாதிரி இருந்தால் ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. தேங்காவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இது நல்லா ஆறி வந்ததும் மிக்சி கப்பில் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சட்னி பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. பீட்ரூட்டை வாரத்தில் ஒரு முறை உணவில் செஞ்சு கொடுத்துடணுங்க. அது இது மாதிரி சட்னி இல்லைனா பீட்ரூட் சப்பாத்தி, பீட்ரூட் பொரியல்னு வாரம் ஒன்று ஒன்று செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சட்னி பதத்துக்கு அரைப்பட்டு வந்ததும் இது வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. சட்னியை வேறு பாத்திரத்துக்கு மாற்றினதும் தாளிப்பு போட்டுக்கலாங்க. அதுக்கு தாளிப்பு கரண்டியில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததும் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் தாளிப்பை சட்னியில் சேர்த்துக்கலாங்க. இந்த பீட்ரூட் சட்னியை சாதத்துக்கு மட்டும் இல்லாமல் தோசை, இட்லி, சப்பாத்திக்குன்னு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ஸ்டைலில் பீட்ரூட் சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வருதுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.